வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு பிரதம மந்திரியை சந்தித்த எங்களுடைய தமிழக முதலமைச்சர் முனகனா ஸ்டாலின் பிரதம மந்திரியை சந்தித்து 5 கோரிக்கைகளை வைத்திருக்கின்றார். அதில் முக்கியமாக இடம்பெறுகின்ற கோரிக்கை, இந்திய மீனவர்கள் இலங்கையிலே கைது செய்யப்படுவதும் அடித்து சிறையில் அடைக்கப்படுவதும். இங்கே மோடி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு தான் பார்ப்பதாக சொல்லி இருக்கின்றார். ஆனால் இந்த பிரச்சனை இப்பொழுது பெரிய பூதாகாரமாக கிளம்பி இருக்கின்றது. இந்த மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா என்று கேட்டால் தற்பொழுது அதற்குரிய தீர்வு உடனடியாக காணப்படாது என்பதுதான் உண்மையான விடயம். ஏனென்று சொன்னால் இலங்கை அரசாங்கத்தோடு புதிதாக வந்திருக்கின்ற ஜனாதிபதியோடு இந்தியாவுக்கு நெருக்கம் இன்னும் இல்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஏனென்றால் அவர் ஒரு சைனா அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர் என்பது அவருடைய கட்சியை பொறுத்து திட்ட தெளிவாக தெரிகின்றது. மோடி என்ன செய்ய போகின்றார் இந்த மீனவர்கள் பிரச்சனையில் ஒரு பெரிய பிரச்சனையாக பூதாகாரமாக கிளம்பி இருக்கின்றது. என்ன ஏதுவாக இருந்தாலும் நேற்று செந்தில் பாலாஜி விடுதலை செய்யப்பட்டதும் இன்று பிரதம மந்திரியை முனகன ஸ்டாலின் சந்திப்பதும் ஒரு ஒற்றுமை இருப்பதாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால், அதாவது இன்றைக்கு ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கின்ற சந்திரபாபு நாயுடுவும் அங்கால இருக்கின்ற இன்னொரு பாட்டியும் அவர்கள் 2 பேரில் ஒருவர் கைவிட்டால் கூட திராவிட முன்னேற்றக் கழகம் தங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று ரகசியமாக இவர்கள் ஆல்ரெடி உடன்படிக்கை செய்துள்ளார்கள். அந்த உடன்படிக்கை இன்னும் வெளிச்சத்திற்கு வரவில்லை. அதற்கு பப்ளிக்காக சொல்லித்தான் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று இல்லை. அது ரகசியமாக இருந்து கொண்டே அந்த ஆதரவை பாராளுமன்றத்தில் இவர்கள் செலுத்தலாம். அதற்காக மோடி இப்பொழுது எதையும் செய்ய தயாராக இருக்கின்றார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு மோடி சித்தனமாக இருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். அரசியல் லாபத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியும் இறங்கி வந்திருக்கின்றது என்று தெரியும் பொழுது வெட்கக்கேடான ஒரு விடயமாகத்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இந்த இன்றைக்கு செந்தில் பாலாஜி விடுதலையாகியதை பற்றி திராவிட முன்னேற்றக் கழகம் கொண்டாடி வருகின்றது. சிறை மீன்ற செம்மல் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆமாம், இவர் தமிழர்களின் கோரிக்கைகளுக்காக, தனிநாட்டு கோரிக்கைக்காக சிறை சென்று வந்திருக்கின்றார்.
சிரிப்பாக இருக்கின்றது. கள்ளன் சிறையிலிருந்து மீண்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. ஆனால் அவர் சிறைக்கு செல்வது மிக விரைவில். அங்கே அவர் குற்றமற்றவர் என்று இன்னும் நீதிமன்றம் சொல்லவில்லை. அவர் குற்றவாளி என்று சந்தேகத்தின் பெயரிலே அவர் விளக்கமறியலில் இருந்து இப்பொழுது ஜாமீனில் வெளியே வந்திருக்கின்றார். அந்த ஜாமீனின்படி இவர் போய் கையெழுத்து போட வேண்டும். அப்படியான பல கோரிக்கைகளும் பல இதுகளுக்கு மத்தியில் தான் இவர் வெளியில் வந்திருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் கொண்டாடும் கேளிக்கைகளும் நடத்தி கொண்டிருக்கின்றனர். செந்தில் பாலாஜி ஒரு புத்தர் அல்ல, செந்தில் பாலாஜி மகா திருடன் என்பதுதான் உண்மையான விடயம். இவரை வைத்துக்கொண்டு இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இவரால் பழைய மாதிரி அரசியல் செய்ய முடியுமா என்று கேட்டால் இவர் <clears throat> அமுலாக்கத்துறையின் கண்காணிப்பில் இருக்கின்றார் என்பதும் உண்மையான விடயம். எனிவே, இந்த சந்திப்பு வெற்றியைத்தான் கொடுத்திருக்கும். ஏனென்று சொன்னால் மோடிக்கு ஸ்டாலினின் உதவி தேவையாக இருக்கின்றபடியால் பழைய சந்திப்புகள் போலல்லாமல் இந்த சந்திப்பு ஒரு பெரிய வெற்றியைத்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு கொடுத்திருக்கும் என்பது உண்மையான விடயம். ஆசிரியர்களின் சம்பளத்தை பற்றி பேசியிருக்கின்றார். நிச்சயமாக அடுத்தடுத்த வாரங்களில் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அவர் கொடுத்த கோரிக்கைகள் அத்தனையும் மத்திய அரசாங்கம் உடனடியாக கணக்கில் எடுத்து அதை தீர்த்து வைக்கும் என்ற நிலைதான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர்களின் ஆதரவு அவர்களுக்கு தேவையாக இருக்கின்றபடியினால் தட்டி கழிக்க மாட்டார்கள். மோடி மிகவும் திறமையான ஒரு அரசியல்வாதி. ஸோ மோடிக்கு தெரியும் எப்படி எங்கே காய் நகர்த்த வேண்டும் என்று. ஸோ ஸ்டாலின் தக்க தருணத்திலே சென்றிருக்கின்றார். எனிவே இவருடைய கோரிக்கைகள் அத்தனையும் அவர்களால் நிறைவேற்றி வைக்கப்படும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நன்றி, வணக்கம்.